நமசிவாய அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறைய உடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காளை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் உதகையாதீன ஆதி குரு முதல்வர் ஏகாம்பரதேசியரின் மாதகுரு வழிபாட்டிலும் தினத்தில் மாலையில் நடைபெறும் தேய்விரை அட்டமினால் பைரவர் வழிபாட்டிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய்க நகத்தில் போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்